High sea salesனால் என்ன அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார். அந்த வார்த்தையை வந்து கொஞ்சம் கூர்மையாக பார்த்தீங்கனாலே நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். அதாவது கடலுக்கு மேலே நடக்கக்கூடிய ஒரு விற்பனை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடலுக்கு மேலே கப்பல் போயிட்டுருக்கும். ஸோ கப்பலில் பொருளை ஏற்றி அனுப்பிச்சதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விற்பனை. நம்ம ஏற்கனவே ஒரு பையருக்கு தான் அனுப்புகிறோம், அப்போ என்ன விற்பனை நடக்குது அப்படின்னா, இது நாம் பண்ணுறதில்ல, பையர் பண்ணுறது. இப்போ நமக்கும் ஒரு ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு பையருக்கும் நம்ம போட்ட அக்ரிமெண்ட் படி கூட்ஸை வந்து ஷிப்மெண்ட் பண்ணிட்டோம். பையர் வந்து கூட்ஸு போனதுக்கப்புறம் நம்ம போட்ட அக்ரிமெண்ட் படி எல்சிலையோ டிபிலையோ பணம் கொடுப்பார். ஸோ அதெல்லாம் இருக்கட்டும். ஸோ நாம் பொருள் அனுப்பிச்சிட்டோம், நமக்கு பணத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? அந்த ஆஸ்திரேலியன் பையருக்கு இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, குட்ஸு கடலில் வந்துட்டு இருக்கும்போது அல்லது டெஸ்டினேஷனை ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி, ஆஸ்திரேலியாவில் உள்ள சிட்னி போர்ட்டுக்கு குட்ஸு போய் சேர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, அந்த சரக்கை வேற ஒருத்தருக்கு வித்துடுறாரு. அந்த வேற ஒருத்தர் அப்படின்றது ஒன்று ஆஸ்திரேலியாவுக்கு உள்ளே வேற ஒருத்தருக்கு விற்கலாம், அல்லது வேறு ஒரு நாட்டில் உள்ள வேற ஒரு பையருக்கு விற்கலாம். இப்போ இந்த ரெண்டு சினாரியோவும் பார்த்துருவோம். ஸோ அப்படி விற்றுட்டார் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து ஹைசி சேல். இப்போ அந்த ஹைசி சேல் நடந்ததுக்கப்புறம் அந்த கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் சார்ஜு, டேக்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே யாரோட பொறுப்பு அப்படின்னா, ஃபைனலாக இந்த பொருளை யார் வாங்குறாரோ அவரோட பொறுப்பு. நாம் EXPORT பண்ண அந்த ஆஸ்திரேலியன் பையரோட பொறுப்பு கிடையாது. அதே நேரத்தில் நமக்கு பணம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாரோடது அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஆஸ்திரேலியன் பையரோட பொறுப்பு. ஸோ நம்மளை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியன் பையரோட வேலை முடிஞ்சுது. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்றத மட்டும் பார்ப்போம். குட்ஸ் வந்துட்டு இருக்குது. அவர் ரெண்டு சினாரியோ நான் சொன்ன மாதிரி, ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு பையரை அவர் வந்து பார்த்து இந்த மாதிரி சரக்கு வந்துட்டு இருக்குது, இன்னும் ஒரு 10 நாள் ரீச் ஆயிரும், ஸோ நீ வந்து அதை அப்படியே எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பார். அவங்க ஓகேன்னு சொல்லிவிடுவாங்க. இவர் நம்மகிட்ட வாங்கின விலையை விட கொஞ்சம் ப்ராஃபிட் வச்சு அவங்ககிட்ட வந்து சரக்கு அப்படியே மாற்றி விட்டுருவார். ஸோ அவர்கிட்டருந்து பணம் வாங்கி அவரோட கமிஷன் எடுத்துக்கிட்டு நமக்கு பணம் கொடுத்துருவார். இன்னொரு சினாரியோ என்ன அப்படின்னா, கம்ப்ளீட்டாக வேற ஒரு நாட்டுக்கு EXPORT பண்ணுறது, ரீஎக்ஸ்போர்ட். ஸோ அப்போ என்ன பண்ணுவார், அந்த பர்டிகுலர் கமாடிட்டியை அந்த சிட்னி போர்ட்டில் இறக்கி அவர் எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண போகிறாரோ அந்த நாட்டுக்கு வரக்கூடிய கப்பலில் ஏற்றி அனுப்பிச்சிருவார். ஸோ அப்படி ஏற்றி அனுப்பும்போது ஆஸ்திரேலியாவில் அவர் அந்த பர்டிகுலர் கமாடிட்டிக்கு எந்த ஒரு டியூட்டியும் எதுவும் கட்ட வேண்டியதில்லை. அந்த கஸ்டம் பாண்டட் வேர் ஹவுஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே வச்சு அவர் ஏற்றுமதி பண்ண வேண்டிய அந்த நாட்டு கப்பல் என்றைக்கு வருதோ அன்னைக்கு அதில் லோட் பண்ணி அப்படியே அனுப்பிச்சி விட்ருவார். ஸோ அந்த பர்டிகுலர் பையர் வந்து ஆஸ்திரேலியன் பையருக்கு பணத்தை கொடுத்துருவார்.
மூணாவது ஒரு பாயிண்ட் இருக்குது. முழு பொருளையும் விற்காமல் பாதி பொருளை கூட இந்த மாதிரி ஹைசி சேல் பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஒரு 1000 லேப்டாப் வாங்குறாருன்னு வைங்க இந்தியாவிலேருந்து. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, ஆஸ்திரேலியாவில் ஒரு 500 லேப்டாப் மட்டும் அவரோட நாட்டுக்கு எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் 500 லேப்டாப்பை கஸ்டம் பாண்டட் வேர் ஹவுஸில் வச்சுட்டு அதை வந்து ரீஎக்ஸ்போர்ட் பண்ணலாம், அல்லது உள்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு ஒரு பையருக்கு வந்து விற்கலாம். ஸோ இந்த மாதிரி நடக்கக்கூடிய சேல்ஸ்க்கு பேர் தான் வந்து ஹைசி சேல்ஸ். ஸோ இதனால் ஒரு ஏற்றுமதியாளருக்கு வந்து இதில் எந்த ஒரு ரோலும் கிடையாது. அதனால் அவர் பாதிக்கப்பட போகிறதும் கிடையாது. ஒரு ஏற்றுமதியாளரை பொறுத்தவரையில் அவர் பிஎல்லேருந்து ஷிப்பிங் பில்லு, அந்த டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட் எல்லாத்துலேயும் பையர்னு சொல்லி யாரை மென்ஷன் பண்ணியிருப்பார்? ஆஸ்திரேலியன் பையரை தான் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ LC மாதிரி வாங்கினாங்க அப்படின்னா எல்சிலையும் ஆஸ்திரேலியன் பையரோட பேர் தான் இருக்கும். ஸோ இந்த ஹைசி சேல் முழுக்க முழுக்க நாம் யாருக்கு ஏற்றுமதி பண்ணுறதா டாக்குமெண்ட்டில் இருக்கோ அவர் மேற்கொள்ளக்கூடிய சேல். ஸோ அதை வந்து அவர் பார்த்துப்பார். அதை பற்றி ஏற்றுமதியாளர் கவலைப்பட வேண்டாம். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.